ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாவதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இம்மிடமாக நேரடியாளோடு கூட இருந்ததற்காக, பாதுகாத்ததற்காக, வழிநடத்தினதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. கடந்து போனதான இந்த நாளின் ஒவ்வொரு வேளைகள், நேரங்கள், நிமிஷங்கள் எல்லாவற்றிலும் கூட இருந்து பாதுகாத்து வழிநடத்தி இந்த இரவு வேளையை சுகபத்திரமாக காண கிருபை செய்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. இந்த வேளையிலும் கூட எல்லா இடையார்கள் ஒன்று கூடி உம்மை ஸ்தோத்திரித்து துதித்து உம்மை பாடும்படியாகவும் எங்கள் பிதா உம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணும்படியாகவும் இந்த வேளையை நீர் கட்டளையிட்டதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. நீர் இந்த உலகத்திலே வந்து ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை சொந்தமாக்கி கொண்டு இந்த உலகத்திலே உமக்கு ஏற்றதான அனுபவத்தோடு ஜீவிக்கும்படியாக விரும்பி நீர் எதிர்பார்த்து ஒவ்வொரு நாட்களும் கிரியை செய்கிறவராக காணப்படுவதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. உம்முடைய எங்கள் பிதாவே ஆசீர்வாதங்கள் நன்மைகளை குறித்ததான வாஞ்சை எதிர்பார்ப்போடு எங்கள் பிதாவே இந்த வேளையிலும் உம்மை நோக்கி காத்திருக்கத்தக்கதாகவும் விண்ணப்பம் பண்ணத்தக்கதாகவும் எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பிதாவே. தேவரீர் தாமே அதை கேட்டு பதிலளித்து ஒவ்வொருவருக்கும் வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும்படியாக எங்கள் பிதாவே உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. அதிகமான ஜெப வாஞ்சை ஜெபாவையும் தேவர் தாமே கட்டளையிடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. உணர்வுள்ளதான இருதயத்தை கட்டளையிடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. உம்முடைய ஆசீர்வாதங்களையும் உம்முடைய நன்மைகளையும் குறித்ததான எங்கள் தாவே வாஞ்சையும் விருப்பத்தையும் எதிர்பார்ப்பையும் தேவர் தாமே ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. சாட்சிகள் ஒவ்வொருடைய பாடுகளையும் பிரயாசங்களையும் தேவர் தாமே நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நாட்களும் பாடுபட்டு பிரயாசப்படுகிறதான அப்பா அவர்களுடைய வேண்டுதல் விண்ணப்பங்கள் தியாக ஜீவங்கள் எல்லாவற்றையும் தேவர் தாமே நினைவு கூர்ந்து கிரியை செய்யும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. தேவர் தாமே எங்கள் பிதாவே இந்த வேளையிலும் கூட கடந்து வந்ததான் நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் என்னென்ன நோக்கங்களோடும் எதிர்பார்ப்புகளோடும் கடந்து வந்தார்களோ அதற்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலைகளோடு ஒவ்வொருவரும் திரும்ப செல்லத்தக்கதாக நெருக்கிற விஷயம்படியாகும் அதற்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நேரலையின் மூலமாக இந்த ஆராதனையிலே கலந்து கொண்டு காணப்படுகிறதா நம்முடைய ஜனங்களும் கூட எங்கள் பிதாவே என்னென்ன நோக்கங்களோடு காணப்படுகிறார்களோ எங்கள் பிதாவே அதற்கு அதிகமான நன்மைகள் ஆசீர்வாதங்கள் விடுதலை ஒவ்வொருவருக்கும் தேவர் தாமே கட்டளையிடும்படியாகும் அதற்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொருவரையும் தேவர் தாமே சந்தித்து ஆசீர்வதிக்கும்படியாகும் அதற்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரிக்கும் தாவே. மீதியான இந்த ஆராதனையின் ஒவ்வொரு பாங்களையும் தேவர் தாமே கூட இருந்து பொறுப்பேற்று நடத்தும்படியாகும் அதற்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. எல்லா காரியத்திலும் தேவர் தாமே கூட இருந்தாலும் மீதியான ஒவ்வொரு நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் பாதுகாத்தலும் கிருபைக்குள் மறைத்தலும் கிருபையாரும் இரக்கமாயிரும் அன்பாயிருந்தவரும் மீட்பர் நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஏசாயா தீர்க்க தரிசனம் 55வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம் இங்கே வாசிக்க கேட்டதான வசன பாகத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் என்பதாகவும், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தராகிய தேவன் எப்படிப்பட்டவராக காணப்படுகிறார்? மனுமக்களுடைய ஜெபத்தை கேட்கிறவராக, ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறவராக காணப்படுகிறார். எப்பொழுதும் அவர் யார் யார் தம்மை நோக்கி கூப்பிடுவார்கள், யார் யார் தம்மை நோக்கி வேண்டுதல் பண்ணுவார்கள், தன்னுடைய ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக யார் யார் அவரை நோக்கி கேட்பார்கள் என்பதாக அவர் எதிர்பார்த்து கொண்டே காணப்படுகிறவராக இருக்கிறார். அவர் ஒவ்வொருவருக்கும் கிருபையின் காலத்தையும் கிருபையின் நாட்களையும் கட்டளையிட்டிருக்கிறவராக காணப்படுகிறார். அநேகர் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அதை பிரயோஜனப்படுத்தி கொண்டவர்களாக காணப்படுகிறார்கள். அநேகரோ எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அதை குறித்ததான உணர்வும் அறிவும் மற்றவர்களாக காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கர்த்தரை கண்டடையத்தக்கதான சமயத்தில் அவரை தேடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் தேடுதலை குறித்து கவனித்தோமானால் அது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? நம்முடைய முழு இருதயத்தோடும் அவரை தேடுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். நம்முடைய முழு இருதயத்தோடும் முழு எண்ணங்களோடும் யோசனைகளோடும் எப்படிப்பட்டதான கர்த்தராகிய தேவன் நமக்கு ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான அந்த ஆசீர்வாதங்களை முதலாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக இந்த ஆசீர்வாதங்களை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவராக காணப்படுகிறார். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதான எதிர்பார்ப்போடு அதற்கு முதலிடம் கொடுக்கிறதான ஒரு அனுபவத்தோடு அதை தேடுகிறவர்களாக காணப்பட வேண்டும். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 7வது வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேடுகிறவர்கள் யாரானாலும் அவர்கள் கண்டடைவார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்கள். கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள் என்பதாக, கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு யார் யார் அவரை நோக்கி ஜெபத்தினாலே தங்களுடைய விண்ணப்பத்தினாலே தட்டுகிறவர்களாக காணப்படுகிறார்களோ, தேடுகிறவர்களாக காணப்படுகிறார்களோ, கேட்கிறவர்களாக காணப்படுகிறார்களோ, அவர்களுக்கு என்ன செய்யப்படுகிறதாக காணப்படுகிறது? அவருடைய விடுதலைகளும் அவருடைய ஆசீர்வாதங்களும் கொடுக்கப்படுகிறதாகவும் அவரை தேடுகிறவர்கள் கண்டடைகிறவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கும்போது எதை தேடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள்? கர்த்தராகிய தேவன் தங்களுக்காக ரட்சிப்பை, விடுதலையை, இந்த உலகத்திலே சமாதானமாக வாழுகிறதான ஒரு ஜீவியத்தை அவர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறார் என்பதை குறித்தோ மற்றபடியாக தங்களுடைய உலக வாழ்க்கை முடிந்த பிறகும் கூட தங்களுக்கு இளைப்பாறுதலின் ஒரு பாக்கியத்தை அவர் ஆயத்தம் பண்ணுவதை பண்ணி இருக்கிறதை குறித்தோ இதை குறித்ததான எதிர்பார்ப்போடு ஜனங்கள் தேடுகிறதில்லை. கடமைக்காக பார்க்கும்போது ஆராதனைக்கு வருகிறார்கள், காத்திருப்புக்கு வருகிறார்கள், இப்படிப்பட்டதான ஒரு நிலைமையிலே காணப்படுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய எதிர்பார்ப்புகளும் அவர்களுடைய தேடுதல்களும் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? உலக பிரகாரமான காரியங்களுக்காகவும் உலக பிரகாரமான காரியங்களை அனுபவிக்கும்படியாகவும் இவைக்காக இந்த காரியங்களுக்காக தான் முக்கியமான தேடுதல்கள் காணப்படுகிறது. ஆனால் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? ஆராதனைக்கும் காத்திருப்புகளுக்கும் கடந்து வருகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதுவும் வேண்டும் என்பதாக நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் பிரதானமாக எதை குறித்து தேடுகிறவர்களாக காணப்படுகிறார்கள்? உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை, உலக பிரகாரமான காரியங்களை குறித்தே தேடுதல்கள் காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. எப்பொழுது அநேகருடைய வாழ்க்கையை பார்க்கும்போது எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? மற்றவர்களுடைய வாழ்க்கையை பார்க்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதில் என்ன குறைவு காணப்படுகிறது என்பதாக நோக்கி பார்க்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதுதான் வாசி, வைராக்கியங்கள், விரோதங்கள், இப்படிப்பட்டதான குணங்கள் உடையவர்களாக எப்பொழுது யாரை என்ன செய்யலாம் என்பதான ஒரு எண்ணத்தோடு அதை தான் எதிர்பார்த்து தேடுகிறவர்களாக காணப்படுகிறார்களே தவிர தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், எப்படியாவது பரலோக ராஜ்யத்திலே போய் சேர வேண்டும், அப்படிப்பட்டதான தேட்டமும் நாட்டமும் இல்லாததான அனுபவத்தோடு காணப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள். நாம் என்ன செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும்? தங்களுடைய ஒவ்வொருவருடைய ஜீவித அனுபவங்களையும் சோதித்து கண்டுபிடிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். என்னுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? பரலோக ராஜ்யத்திற்கு ஏற்றதாக காணப்படுகிறதா? நான் இன்னும் ரட்சிக்கப்பட்டதான ஒரு நிலைமையிலே தானா காணப்படுகிறேன்? ரட்சிக்கப்படாதவர்கள் சோதித்து பார்க்க வேண்டும். நான் என்னுடைய நிலைமை இப்படி காணப்பட்டால் என்னுடைய முடிவிலே எப்படிப்பட்டதான நிலைமையிலே நான் காணப்பட்டு கொண்டிருக்கிறேன்? இந்த நாளிலே என்னுடைய உலக வாழ்க்கையானது முடிந்து போனால் என்னுடைய நிலைமை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது என்பதாக நம்மை நாமே சோதித்து பார்க்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அப்படிப்பட்டதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்திற்கேற்றதான ஒரு அனுபவத்தோடு தாங்கள் கடந்து வரும்படியாக அதை முதலாவது தேடுகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தேடுங்கள் கண்டடைவீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? தேவன் எந்த மனுஷன் தன்னை நோக்கி தேடுகிறார்களோ, எந்த மனுஷன் தன்னை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களுக்கு அப்பொழுதே அவர் இறங்கி செவி கொடுக்கிறதான வேலையாக காணப்படுகிறது. இப்பொழுது அவருடைய கிருபையின் நாட்களாக காணப்படுகிறது. ஒவ்வொருவர் மீதும் அவர் கிருபையாக இரக்கத்தோடு காணப்படுகிறதான நாட்களாக காணப்படுகிறது. இந்த நாட்களிலே நாம் தேடுவோமானால் நாம் தேடுகிறதான காரியத்தை நிச்சயம் கண்டடைகிறவர்களாக காணப்பட வேண்டும். ஆனால் நம்முடைய எதிர்பார்ப்பு அவ்வளவு எதை குறித்ததான காரியங்களை குறித்ததான எதிர்பார்ப்போடு காணப்பட வேண்டும். பரலோக ராஜ்யத்தை குறித்ததான எதிர்பார்ப்போடு முதலாவது காணப்பட வேண்டியது அவசியமானதாக காணப்படுகிறது. இந்த உலகத்திலே கூட நாம் ஒரு பொருளை தொலைத்து போட்டோமானால், களைந்து போட்டோமானால் அதை எப்படி தேடுகிறவர்களாக காணப்படுகிறோம்? அது எங்கே எல்லாம் நாம் போனோம், எங்கேயெல்லாம் வந்தோம், எங்கேயெல்லாம் என்னென்ன காரியங்களை செய்தோம் என்பதாக எல்லாவற்றையும் யோசித்து சிந்தித்து பார்த்து அந்த இடங்களில் எல்லாவற்றிலும் போய் தேடி பார்க்கிறவர்களாக இருக்கிறோம். அதே போல தான் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் அது கிடைக்கும் வரைக்கும் தேடுகிறவர்களாக காணப்படுகிறது. கிடைக்கும் போது அது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? சந்தோஷத்திற்குரியதான ஒரு காரியமாக காணப்படுகிறது. அதே போல தான் நாமும் நம்முடைய ஜீவிதத்திலே என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறது, எதனாலே இப்படிப்பட்டதான நிலைமையிலே காணப்படுகிறோம் என்பதை நாம் சோதித்து கண்டுபிடிக்க வேண்டும். வேதத்திலே பார்க்கும்போது உவமையாக சொல்லப்பட்டதான அந்த காரியத்திலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? ஒரு ஸ்திரீ 10 வெள்ளிக்காசை உடையவளாக காணப்பட்டு அதில் ஒன்று காணாமல் போகும்போது அவள் என்ன செய்தவளாக காணப்பட்டாள்? தன்னுடைய வீடை முழுவதும் பெருக்கி அதை சுத்தம் பண்ணி அதில் எங்கெல்லாம் என்னெல்லாம் காணப்படுகிறதோ எல்லாவற்றையும் நீக்கிவிட்டு அதை சுத்தம் பண்ணி அதை தேடுகிறவர்களாக காணப்படுகிறாள். தேடி அதை கண்டடைந்தாள் என்பதாக சொல்லப்படுகிறது. கண்டடைந்த போதோ தானும் சந்தோஷப்பட்டது மட்டுமல்லாமல் மற்றவர்களும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும்படியாக மற்றவர்களோடும் அதை பகிர்ந்து கொண்டு சந்தோஷப்பட்டாள் என்பதாக சொல்லப்படுகிறது. அதே போலதான் நாமும் நம்முடைய ஜீவித அனுபவங்களை சோதித்து அலசி ஆராய்ந்து கண்டுபிடிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். அந்த உவமையை குறித்து என்ன சொல்லப்படுகிறது? அது நம்முடைய ஜீவிய அனுபவங்களை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் எந்தெந்த ஆசீர்வாதங்களுக்கு தடைப்பட்டவர்களாக காணப்படுகிறோமோ, எதை இழந்து போனவர்களாக காணப்படுகிறோமோ அதை நாம் சோதித்து கண்டுபிடிக்க வேண்டும். எதற்கு தூரமானவர்களாக காணப்படுகிறோம் என்பதாக நாம் சோதித்து கண்டுபிடிக்க வேண்டும். கண்டுபிடித்து அதை பெற்றுக்கொள்ளும் தக்கதாக நாம் விண்ணப்பம் பண்ணுகிறவர்களாக காணப்பட வேண்டும். தேவனை தேடுகிறதான அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தொலைந்து போனதான அந்த காரியத்தை, அந்த ஆசீர்வாதத்தை, இல்லாது நாம் தூரமாக காணப்படுகிறதான அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக என்ன செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும்? யதார்த்தமான தங்களுடைய முழு இருதயத்தோடும் தங்களுடைய முழு வாஞ்சியோடும் விருப்பத்தோடும் அதை தேடுகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும். தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. யார் யார் தேவனை நோக்கி யதார்த்தமாக அது நிச்சயமாக தனக்கு வேண்டும் என்றதான ஒரு அனுபவத்தோடு, யதார்த்தமான ஒரு அனுபவத்தோடு, வாஞ்சியோடு, விருப்பத்தோடு தேவனை நோக்கி கேட்கிறார்களோ அவர்கள் நிச்சயம் பெற்றுக்கொள்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் என்ன செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள்? அதை குறித்ததான பரலோக ராஜ்யத்தை குறித்ததான, எப்படியாவது பரலோக ராஜ்யத்தை சென்று சேர வேண்டும், அதை கண்டடைய வேண்டும் என்றதான அந்த எண்ணமும் வாஞ்சியும் விருப்பமும் அநேகரிடத்திலே காணப்படுகிறதில்லை. ஆனால் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? உலக பிரகாரமான காரியங்களே மாத்திரம் அதிக நாட்டமும் அதிக எண்ணமும் உடையவர்களாக காணப்படுகிறார்கள். மற்றபடியாக மற்றவர்களுடைய ஜீவிதத்திலே காணப்படுகிறதான குறைகளை காண வேண்டும், குறைகளை கண்டுபிடிக்க வேண்டும், அவர்களை ஏதாவது செய்ய வேண்டும், இப்படிப்பட்டதான எண்ணங்களும் நினைவுகளும் உடையவர்களாக தான் காணப்படுகிறார்களே தவிர தங்களை கண்டுபிடிக்க வேண்டும், தாங்கள் எப்படியாவது பரலோக ராஜ்யத்திலே சென்று சேர வேண்டும் என்றதான நம்பிக்கையோடு எதிர்பார்ப்போடு தங்களுடைய ஜீவித அனுபவங்களை சோதித்து கண்டுபிடித்து அதிலே இருக்கிறதான குறைகளை கண்டுபிடித்து ஜெபம் பண்ணுகிறவர்கள் குறைவாகவே காணப்படுகிறவர்களாக இருக்கிறார்கள். அதை எப்படியாவது தான் இழந்து போனதான அந்த விடுதலைகளை, இழந்து போனதான ஆசீர்வாதங்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்றதான எதிர்பார்ப்பும் வாஞ்சியோடு விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் குறைவாகவே காணப்படுகிறார்கள். ஆனால் அப்படி காணப்படுகிற கூடாது. உலகத்தை விடவும் நாம் என்ன செய்கிறவர்களாக காணப்பட வேண்டும்? பரலோக ராஜ்யத்தை தேடுகிறதான ஒரு அனுபவத்தோடு காணப்பட வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது மற்றபடியாக காணப்படுகிறதான எல்லா காரியங்களும் கூட நமக்கு கொடுக்கப்படுகிறதாக காணப்படுகிறது. இன்னும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? தன்னுடைய உலக தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான், அதை இழந்து போகிறவனோ அதை நித்திய காலமாக பெற்றுக்கொள்வான் என்பதாக சொல்லப்படுகிறது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசியுங்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 17வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசியுங்கள்.
தன் ஜீவனை ரட்சிக்க வகை தேடுகிறவன்
தன் ஜீவனை ரட்சிக்க வகை தேடுகிறவன் அதை இழந்து போவான்,
அதை இழந்து போவான். இழந்து போகிறவன் அதை உயிர்ப்பித்துக் கொள்வான்.
இழந்து போகிறவனோ அதை உயிர்ப்பித்துக் கொள்வான் என்பதாக சொல்லப்படுகிறது. முந்தின வசனத்திலே வாசிக்கும் போது அங்கே என்ன சொல்லப்படுகிறது? லோத்தின் மனைவியை நினைத்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. அந்த லோத்தின் மனைவி எப்படிப்பட்டவளாக காணப்பட்டாள்? அவர் உலகத்துக்கு ஏற்றதான அந்த காரியங்களை குறித்தே கவலையுடையவளாக காணப்பட்டாள். அதையே எப்படியாவது மீட்டுக்கொள்ள வேண்டும் என்பதான ஒரு எண்ணத்தோடு தான் தன்னுடைய சொத்து சுதந்திரங்கள், தனக்கு இருந்ததான நகைகள் நட்டுகள், இப்படிப்பட்டதான காரியங்கள் எல்லாம் அழிந்து போகிறதே என்பதாக, அதை எப்படியாவது மீட்டுக்கொள்ள முடியுமா என்பதாக அந்த உலக பிரகாரமான காரியத்துக்காக அவள் திரும்பி பார்த்தவளாக காணப்பட்டாள். அதனாலே என்ன செய்தது? அவளுடைய ஜீவன் அப்படியே நஷ்டப்பட்டு போனது. அவளுடைய ஜீவன் அப்படியே அவளை விட்டு எடுபட்டு போனதாக காணப்பட்டது. இருந்தும் இல்லாதான நிலைமையிலே, அப்படி நஷ்டப்பட்டதான ஒரு நிலைமையிலே காணப்பட்டாள். அது அடுத்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அதே போல நாமும் உலக பிரகாரமான காரியங்களுக்காக தன்னுடைய ஜீவனை என்பதாக இந்த உலக பிரகாரமான ஜீவனை குறித்ததே சொல்லப்பட்டிருக்கிறது. உலக பிரகாரமான இந்த நாட்டங்களை குறித்தே சொல்லப்படுகிறது. உலக பிரகாரமான இந்த எதிர்பார்ப்புகளையும் வாஞ்சைகளையும் குறித்தே, அதை குறித்ததான தேடுதலை குறித்தே சொல்லப்பட்டிருக்கிறது. தன்னுடைய ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் இந்த உலக பிரகாரமான காரியங்களை தான் தேடி அதை மீட்டுக்கொள்ளும்படியாக விரும்புகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? அதை இழந்து போவார்கள். நித்திய நித்திய காலமாக அதை இழந்து போனவர்களாகவே காணப்படுவார்கள். தங்களுடைய இந்த உலகத்திலே உலகத்தை நம்பி ஜீவிக்கிறார்கள். உலகத்தின் காரியங்களை எல்லாவற்றையும் சேர்த்து கொள்ள வேண்டும், அனுபவிக்க வேண்டும், அவை எல்லாவற்றையும் மீட்டுக்கொள்ள வேண்டும் என்பதாக நினைத்து கொள்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய மரணமடையும் போது அது எல்லாமே எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? இழந்து போகிறதான ஒரு காரியமாக காணப்படுகிறது. தங்களை விட்டு அகன்று போகிறதாக காணப்படுகிறது. எது நித்தியமானதாக தங்களுக்கு காணப்படுகிறது? பரலோக ராஜ்யத்திலே சென்று சேருகிறது. பரலோக ராஜ்யத்திலே தாங்கள் சேர்த்து வைக்கிறதான சொத்து சம்பாத்தியம் இவையே நிலைத்திருக்கிறதாக காணப்படுகிறது. ஒரு மனுஷனுடைய ஜீவன் அவனை விட்டு, ஒரு மனுஷனுடைய ஆத்துமா அவனை விட்டு எடுபட்டு போனால் கூட அது எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? அது நித்திய காலமாக பரலோக ராஜ்யத்திலே இளைப்பாறுவதாக காணப்படுகிறது. அதை சேர்த்து கொண்டதான மனுஷன் மற்றபடியாக காணப்பட்டால் அவருடைய நிலைமை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? இந்த உலகத்திலே எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்பதாக விரும்பி அதை தேடி அதற்கென்று பிழைக்கிறவர்களாக காணப்படுகிறவர்கள் அதை இழந்து போவார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. நித்திய நித்திய காலமாக தங்களுக்கு கொடுக்கப்படுகிறதான அந்த ஜீவனை அவர்கள் இழந்து போகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் இந்த உலகத்தில் வேறு எல்லா காரியத்தையும் ஒதுக்கி வைத்துவிட்டு எப்படியாவது பரலோக ராஜ்யம் போக வேண்டும் என்றதான ஒரு எதிர்பார்ப்பும் வாஞ்சையோடு தங்களுடைய ஜீவிய அனுபவங்களை எல்லாவற்றையும் சோதித்து ஆராய்ந்து கண்டுபிடித்து அதில் எப்படியாவது போய் சேர வேண்டும் என்றதான வாஞ்சையும் விருப்பத்தோடு எதிர்பார்ப்போடு தங்களுடைய குற்றங்கள் குறைகளை எல்லாவற்றையும் அறிக்கை பண்ணி அப்படிப்பட்டதான ஆண்டவருடைய பாதத்தையே பிடித்து கொண்டதான ஒரு அனுபவத்தோடு போகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள்? தங்களுடைய ஜீவனை அப்படியே உயிர்ப்பித்துக் கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். நித்திய நித்திய காலமாக அவர்கள் இந்த உலகத்திலே மரணம் அடைந்து போனாலும் கூட, தங்களுடைய ஜீவனை இழந்து போனாலும் கூட, அவர்கள் நித்திய நித்திய காலமாக இளைப்பாறுகிறவர்களாக காணப்படுகிறார்கள், தங்களை உயிர்ப்பித்து கொள்ளுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். அதனாலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும், எப்படிப்பட்டதான தேடுதல் உடையவர்களாக தாங்களும் காணப்படுகிறோம் என்பதை நாம் சோதித்து ஆராய்ந்து கண்டுபிடிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இந்த வேலை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? தேவன் தங்களுக்கு செவி கொடுக்கிறதும் அவர் சமீபமாக காணப்படுகிறதுமான வேலையாக காணப்படுகிறது. அவரை நோக்கி காத்திருக்கும் போது இந்த நாட்களிலே கூட அவருடைய பிறப்பின் பண்டிகைகளை நாம் தியானிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். அவர் எதற்காக பிறந்தார் என்றதான காரியங்களை தியானித்து அதன் மூலமாக வருகிறதான ஆசீர்வாதங்களை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் ஒவ்வொரு நாட்களும் நினைவு கூறுதலான இந்த நாட்கள் எல்லாம் கொடுக்கப்படுகிறதாக காணப்படுகிறது. இந்த நாட்களிலே அவருடைய பிறப்பின் மூலமாக வருகிறதான ஆசீர்வாதங்களை அதிகமாக, அதன் மூலமாக வருகிறதான கிரியைகளை அவர் அதிகமாக செய்கிறவராக காணப்படுகிறார். நாம் அதை எதிர்பார்த்து அவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அதிகமான ஆசீர்வாதங்களை தேவன் கட்டளையிடுகிறவராக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். தாங்கள் எதை குறித்ததான தேடுதல் உடையவர்களாக காணப்படுகிறீர்கள் என்று ஒவ்வொருவரும் சோதித்து கண்டுபிடியுங்கள். இது தேவனை கண்டடையத்தக்கதான சமயமாக காணப்படுகிறது, கண்டடையத்தக்கதான வேலையாக காணப்படுகிறது. இந்த வேளையிலே நாம் தேவனை நோக்கி அவரை குறித்ததான ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை குறித்ததான எதிர்பார்ப்போடு தங்களுடைய குற்றங்கள் குறைகளை தேவனிடமாக அறிக்கை பண்ணி விண்ணப்பம் பண்ணும்போது அவர் என்ன செய்கிறவராக காணப்படுகிறார்? நம்மை விடுவிக்கிறவராக காணப்படுகிறார், ரட்சிக்கிறவராக காணப்படுகிறார். எல்லா கேடுகளும் நம் விடுதலையாக்கி அவருடைய நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்திற்கு ஏற்றதான அவகாசிகளாக நம்மை மாற்றி ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் கேட்டதான சுவிசேஷத்தை விசுவாசிங்கள். தாங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான நன்மைகள் ஆசீர்வாதங்களுக்காக தேவனை நோக்கி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். தங்களுக்காக மாத்திரமல்லாமல் நம்முடைய அப்பா அவர்களுக்காக, சபைக்காக, சபையில் காணப்படுகிற கடன்கள் கஷ்டங்கள் மாறும்படியாக இப்படியாக ஒவ்வொரு காரியங்களுக்காகவும் கூட தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது நம்மை அளவிட முடியாமல் ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்படுகிறார். ஆகவே ஒவ்வொருவரும் தாங்கள் அடைந்து கொள்ள வேண்டியதான ஆசீர்வாதங்கள் நன்மைகளுக்காக தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம்ம அனைவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்தமுள்ள பரமபிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இம்மட்டுமாக நீர் எல்லடியாளோடு கூட இருந்ததற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த காத்திருப்பு ஆராதனையின் ஆரம்ப பாகம் முதல் இந்த முடிவு பாகம் வரைக்கும் நீர் கூட இருந்ததற்காகவும் பொறுப்பேற்று நடத்தினதற்காகவும் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நீர் அளித்ததான ஆசீர்வாதங்களுக்காக, நன்மைகளுக்காக, விடுதலைகளுக்காக, நடப்பித்த கிரியைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பாதாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருடைய எதிர்பார்ப்புகளையும் ஒவ்வொருடைய வேண்டுதல்களையும் ஒவ்வொருடைய வாஞ்சைகளையும் விருப்பங்களையும் தேவரீர் தாமே அறிகிற தேவனாக காணப்படுகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இந்த வேளையிலும் கூட ஒவ்வொருவருடைய எங்கள் தாவே எல்லா நிலைமைகளையும் நீர் அறிகிற தேவனாக இருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் என்ன எதிர்பார்ப்பு வாஞ்சைகளோடு உம்மை நோக்கி கூப்பிட்டார்களோ, வேண்டுதல் பண்ணார்களோ, விண்ணப்பம் பண்ணார்களோ, அதற்கு அதிகமான ஆசீர்வாதங்கள் நன்மைகளை ஒவ்வொருவருக்கும் கட்டளையிட்டு பாதுகாக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்ளும் தாவே.
நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. நோய்கள் வியாதிகளோடு காணப்படுகிறதான ஜனங்களை நோய் வியாதியிலிருந்து விடுதலை கொடுத்து பாதுகாக்க முடியாமல் எனக்கு வேண்டிக் தாவே. பேய் பிசாசின் கட்டுகள், உபத்திரவங்கள், சமாதான கேடுகளோடு காணப்படுகிறதான ஜனங்களை அவ்விதமான எல்லா நிலைமைகளுக்கும் நீங்களாக்கி விடுவித்து எங்கள் பிதாவே தேவரீர் தாமே சந்தோஷத்தை மனமகிழ்ச்சியும் கொடுத்து பாதுகாக்க முடியாமல் எனக்கு வேண்டிக் தாவே. சமாதானத்தை கட்டளையிட்டு பாதுகாக்க முடியாமல் எனக்கு வேண்டிக் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே கேட்டதான அனுபவத்தோடு இந்த உலகத்திலே ஜீவித்து பிழைத்து உம்முடைய நித்திய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதாக நேர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் தாவே. இந்த வேளை மட்டும் நேர்கோடு இருந்திருக்காம ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். நேரலையின் மூலமாக இந்த ஆராதனையில் கலந்து கொண்டதான் நம்முடைய பிள்ளைகளையும் கூட தேவன் தாமே சந்திக்கும்படியாக ஆசீர்வதிக்கும்படியாக உமக்கு வேண்டிக் தாவே. உம்முடைய பிள்ளைகள் எங்கள் பிதாவே இந்த காத்திருப்பு ஆராதனைக்கு நேராக திரும்பி கடந்து வரும்போது நீர் கூட இருந்திருக்காம ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இனிமேலும் புறப்பட்டு போகிறதான பிரயாணத்திலும் தேவன் தாமே கூட இருக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் தாவே. எங்கள் நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் தாவே. இன்னும் வருகிறதான நாட்களில் ஒவ்வொன்றிலும் பண்டிகை நாட்கள் ஒவ்வொன்றிலும் எங்கள் பிதாவே தேவர் தாமே கூட இருந்து இல்லடிகள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்து எங்கள் பிதாவே ஒவ்வொரு சந்தோஷமான வேலைகளையும் கண்டு களிகூறத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நீர் இந்த உலகத்திலே வந்ததன் மூலமாகவும் எங்கள் பிதாவே மனுஷ அவதாரத்தின் மூலமாக நீர் ஆயத்தம் பண்ணி இருக்கிறதான சகல விடுதலைகள், ஆசீர்வாதங்கள், நன்மைகளையும் உம்முடைய பிள்ளைகள் எங்கள் பிதாவே இந்த நாட்களையும் கூட தேடி சொந்தமாக்கிக் கொள்ளத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். அப்பா தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கும் தாவே. மீதியான நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் தேவன் தாமே கூட இருந்து பாதுகாக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. இரவுக்குரியதான ஆசீர்வாதங்களாலே நிறைத்து எங்கள் பிதாவே இந்த இரவையும் எங்கள் பிதாவே சந்தோஷத்தோடு மனமகிழ்ச்சியோடு கழிக்கத்தக்கதாக நீர் கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. அதிகாலையும் கூட எங்கள் பிதாவே சந்தோஷம் மனமகிழ்ச்சியோடு கண்டு களிகூர கிருபை செய்யும்படியாக உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொரு காரியங்களும் தேவர் தாமே கூட இருக்க முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. பாதுகாத்து வழி நடத்த முடியாமல் உமக்கு வேண்டிக் கொள்ளும் தாவே. ஒவ்வொரு காரியங்களும் தேவர் தாமே கூட இருந்தாலும் மீதியான நேரங்கள் சமயங்கள் எல்லாவற்றிலும் பாதுகாத்தலும் கிருபைக்குள் மறைத்தலும் கிருபையார் இறக்குமாறு அன்பாயிருந்த வரும் மீட்பரேசு நாமத்தில் ஜெபங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். கர்த்தராகிய JESUS CHRIST வின் கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும் நம்ம நேர்மையில சமயத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.